நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனாவிடம் நூறு மில்லியன் ரூபாய் நட்டஈடு கோரி அவதூறு வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலை பணிப்பாளர் த சத்தியமூர்த்தியால் இன்று யாழ்ப்பாணம் மாவட்ட நீதிமன்றில் இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் குறிப்பிட்டுள்ளார். யாழ் போதனா வைத்தியசாலையில் நோயாளர் என்ற ரீதியில் மாத்திரமே எம்பி அர்ச்சுனா உள்ளே அனுமதிக்கப்படுவார். வேறு எந்த காரணத்திற்காகவும் அவர் உள்நுழைய முடியாது என வைத்தியசாலையின் பணிப்பாளர் அலுவலகம் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனாவுக்கு அறிவித்தல் விடுத்துள்ளது. அர்ச்சுனாவுக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட வழக்கில் கடந்த பதினாறாம் திகதி யாழ் நீதவான் நீதிமன்றத்தினால் ஒரு லட்சம் ரூபாய் பெறுமதியான சரீர பிணை வழங்கப்பட்டுள்ளது. அத்துடன் குறித்த வழக்கு அடுத்த வருடம் பிப்ரவரி ஏழாம் திகதி வரை ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. இதேவேளை யாழ் போதனா வைத்தியசாலைக்கு அர்ச்சுனா செல்ல வேண்டுமெனில் வைத்தியசாலை நிர்வாகத்திடம் அவர் முன் அனுமதி பெற வேண்டுமெனவும் நீதிமன்றம் தடை விதித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. அத்துடன் நாடாளுமன்றத்தில் உரையாற்றும் போது அர்ச்சுனா ராமநாதன் ஜனாதிபதி அனுர, முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா, எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச மற்றும் யாழ் போதனா வைத்தியசாலையின் பணிப்பாளர் த சத்தியமூர்த்தி ஆகியோர் கடுமையாக தாக்கி உரையாற்றினர். யாழ் போதனா வைத்தியசாலை நிர்வாகத்தின் மீதும் வைத்தியசாலையின் பணிப்பாளர் சத்தியமூர்த்தி மீதும் கடுமையான குற்றச்சாட்டுக்களை முன்வைத்தமை குறிப்பிடத்தக்கது.
வைத்திய நிபுணர் தானா சத்தியமூர்த்தி பணிப்பாளர் போதனா வைத்தியசாலை வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனாக்கு எதிராக இன்றைய தினம் ஓர் அவதூறு வழக்கொன்றை தாக்கல் செய்து நூறு மில்லியன் ரூபா நட்டஈடு கோரி வழக்கு தாக்கல் செய்திருந்தார். இந்த வழக்கானது இன்றைய தினம் கட்டாணையை வழங்குவது தொடர்பாக கட்டாணை வழங்குவது தொடர்பாக யாழ்ப்பாண மாவட்ட நீதிமன்றத்தில் இன்று அழைக்கப்பட்டிருந்தது. இந்த வழக்கானது மேலதிக மாவட்ட நீதிபதி மாண்புமிகு ஆனா ஆனா ஆனந்தராஜா அவர்கள் முன்னிலையில் இன்றைய தினம் எடுத்துக்கொள்ளப்பட்டது. வழக்காளி சார்பில் சட்டத்தரணி தானா தினேசன் அனுசரணையுடன் சட்டத்தரணி கலாநிதி குணா குருபரன் அவர்கள் ஏற்பாடாகியிருந்தார். வழக்காளியான வைத்திய நிபுணர் சத்தியமூர்த்தி அவர்கள் தடுப்பு காவலில் இருந்தபோது அங்கு அவருக்கு ஏற்பட்ட அவருக்கு வழங்கப்பட்ட அவருக்கு அவருக்கு நிகழ்ந்த விடயங்கள் தொடர்பிலே அவதூறாக எதிராளி வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா சொல்லப்பட்ட விடயங்கள் மற்றும் ஒன்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று அவர் வைத்தியசாலையில் அத்துமீறி நுழைந்து அங்கு வைத்திய நிபுணர் சத்தியமூர்த்தி தொடர்பில் அவரோடு பிணக்குக்குட்பட்ட விடயம் தொடர்பிலே அன்றைய தினமே தனது முப்ப முகப்புத்தகத்தில் வெளியிட்ட காணொளி ஆகிய இரண்டு விடயங்களை பிராதில் சுட்டிக்காட்டப்பட்டு அது தொடர்பிலான விடயங்களே அவதூறு ஏற்படுத்திய விடயங்களாக சுட்டிக்காட்டப்பட்டு வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது.
எதிராளியான வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா தொடர்ந்து வைத்திய நிபுணர் சத்தியமூர்த்திக்கு எதிராக அவதூறான அவருடைய மாண்பு மற்றும் கீர்த்திக்கு ஊறு விளைவிக்கும் வகையிலான கருத்துக்களை தெரிவிப்பதாக சுட்டிக்காட்டப்பட்டது. அவரால் கூறப்படும் கருத்துக்களில் எந்தவித உண்மையும் இல்லை என்பதோடு அடிப்படை அறமற்ற ஒரு நபரினுடைய கருத்துக்கள் என்று வழக்காளி தனது சத்தியக்கூற்றிலே தெரிவித்திருந்தார். இது தொடர்பில் நீண்ட சமர்ப்பணம் ஒன்று சட்ட தீர்ப்புகளையும் சட்டத்தினையும் நீதிமன்றத்தினால் வழங்கப்பட்ட தீர்ப்புகளையும் சுட்டிக்காட்டி வழக்காளி தரப்பில் மேற்கொள்ளப்பட்டிருந்தது. மேலும் வழக்காளியானவர் தனது சத்தியக்கூற்றிலேயே தனது நோக்கம் எதிராளியான வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா பாராளுமன்ற உறுப்பினர் என்ற வகையிலோ ஒரு குடிமகன் என்ற வகையிலோ பொது நிறுவனங்களை பொறுப்பு கூற வைக்க வேண்டும் என்று நியாயமாக செயற்படும் இடத்து அவற்றுக்கு குந்தகம் விளைவிக்கும் வகையில் இந்த வழக்கு தாக்கல் செய்யப்படவில்லை எனும் எனவும் பொய்யான வகையிலும் அவதூறான வகையிலும் அவரால் முன்வைக்கப்படும் கருத்துக்கள் தொடர்பில் கட்டளையாக்கப்பட வேண்டும் என கோரப்பட்டிருந்தது. குறித்த விடயங்களை செவிமடுத்த மாண்புமிகு மேலதிக மாவட்ட நீதிபதி திரு ஆனந்தராஜா அவர்கள் வழக்காளியால் கூறப்பட்டவாறு அவருக்கு எதிராக அவதூறான கருத்துக்கள் எதனையும் தெரிவிக்கக்கூடாது என எதிராளிக்கு எதிராக கட்டாணை ஒன்று வழங்கியுள்ளார். இது ஒரு முகமாக வழக்காளி தரப்பை மட்டும் கேட்டு வழங்கப்படும் கட்டாணை ஆதலால் இது தொடர்பான அறிவித்தல் எதிராளிக்கு வழங்கப்பட்டுள்ளது. கட்டாணை எதிர்வரும் டிசம்பர் மாதம் முப்பதாம் தேதி வரையில் வலிதாக இருக்கும். அன்றைய தினம் அதனை நீட்டிப்பதா இல்லையா என்பது தொடர்பான தீர்மானத்தினை மாண்புமிகு மேலதிக மாவட்ட நீதிபதி எடுப்பார். இது தொடர்பில் எதிராளிக்கு கட்டளையின் பிரதியையும் அறிவித்தலையும் வழங்குமாறு கௌரவமன்றம் கட்டளையாக்கியுள்ளது.